தண்ணியை வச்சு குளியல்கள், நீர்க்குளியல்கள். நீர்க்குளியல்களில் தொட்டி குளியல் பிரமாதமானது. தொட்டி குளியல்ங்கிறது இதுக்குன்னு தனியாக அந்த ஆடுதுறையில், அங்கே மதுராந்தகத்தில் எல்லா ஒரு இயற்கை மருத்துவமனைகள்லையும் தொட்டி குளியல்னு இருக்குது. நமக்கு உடம்பு ஹீட்டாவோ இல்லாட்டி லூஸ் மோஷன் போச்சுனாலும் லூஸ் மோஷன் போச்சுனாலும் இந்த தொட்டி குளியல் போட்டோம்னா சரி, இந்த இரத்த ஓட்டத்தை சீர் பண்ணி உடம்பையும் நல்லா
சமநிலை.
இது இல்லாமல் நல்லா கிளியர் ஆக்கிரும். உடம்பும் குளிர்ந்துரும். எவ்வளவு லூஸ் மோஷன் போச்சுனாலும் உடனடியாக நமக்கு வந்து அது வந்து நல்லா போயிடும். தொட்டி குளியல் இதை என்னன்னு
இங்கே அரசாயிருமா எப்படிங்க? சூஸ் அரசாயிருமா?
அரெஸ்ட் ஆயிரும், அரெஸ்ட் ஆயிரும், உடனே அரெஸ்ட் ஆயிரும். அவ்வளவு ஹீட்டு இருக்கும் நம்ம உடம்புல. அந்த ஹீட்டு பூரா அந்த தொட்டியில் உட்கார்ந்து தலைக்கும் ஈரத்துணியை போட்டுக்கணும். தலை வந்து தனியாக இருக்கும், கால் வந்து வெளியே இருக்கும். காலுக்கும் அதே மாதிரி அந்த உள்ளுக்குள்ளே காலை உள்ளுக்குள்ளே சமணங்கால் விட்டு உட்காந்துக்கலாம், கொஞ்சம் பெரிய தொட்டியாக இருந்துச்சுன்னா. அப்படி இல்லாட்டி காலுக்கு ரெண்டு காலுக்கும் ரெண்டு வாளியில் தண்ணியை வச்சு வச்சுக்கலாம். தலைக்கு ஈரத்துணியை போட்டுக்கிட்டோம்னா சரி, இன்னும் நல்லாயிருக்கும்.
தொட்டி இல்லாதவங்க செய்ய இல்லாதவங்க
தொட்டி அளவு இந்த இங்கே நீர் சிகிச்சைங்கிற தொட்டி இல்லாதவங்க நம்ம
இல்லை இல்லை, தொட்டி இல்லாதவங்க.
தொட்டி வாங்கிக்கணும்.
பெரிய கிணத்துல முன்னாடி கிணத்துல விழுந்து குளி குளிச்சிருக்கோம், இது பண்ணியிருக்கோம்.
குளத்துல
ஆமாம், டைம் வந்து நம்ம நேரம் தான்.
எவ்வளவு நேரங்க அது டைம்?
ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் உட்காந்துருக்கலாம். அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் உட்காந்துருக்கலாம், நல்லாவே இருக்கும்.
பக்கெட்டில் உட்காரலாமாங்கய்யா? பெரிய பக்கெட்டு.
பெரிய பக்கெட்டில் உட்காந்துக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த நம்ம மதுரை மதுரை சின்னக்கடை வீதியில்
பெரிய பக்கெட்ல எப்படி உட்காருவீங்க? அதுக்குன்னு ஆ
இந்த அலுமினியம் சட்டி பெருசா அப்படி இருந்துச்சுன்னா.
சின்னக்கடை வீதியில் ஆமாம் அலுமினிய இதில் செஞ்சு கொடுத்துருவாங்க.
இல்லை, ஏன் தொட்டி செஞ்சு வச்சுக்கலாம்.
நாகத்தாட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டா சரி, ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே வரும்.
ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு செய்வோம்.
அது நம்ம அளவுப்படி நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம்.
இது எப்படின்னு காமிச்சி காமிச்சிங்கன்னா அந்த மாதிரி எப்படி இருக்கும்னு பார்த்து சொல்லுங்க.
இந்த அளவு வேணும்னா என்னம்மா அது நல்லா சதுர சைஸாக இருக்கும். அந்த மற்ற நீர் சிகிச்சைங்கிற புஸ்தகம் நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா சரி, அதில் வந்து இருக்கும்.
இந்த கடலைக்காரங்க வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி
அலுமினியம் பாத்திரம்
அதில்.
அப்புறம் அப்புறம் இடுப்பு குளியல்.
பாக்ஸ்
இடுப்பு குளியல்ங்கிறது இடுப்பளவு தண்ணியில் ஒரு சிமெண்ட் தொட்டிலேயோ இல்லை இதுலேயோ இடுப்பளவுக்கு மட்டும் தண்ணி வச்சு தண்ணிக்குள்ளே உட்காந்துருக்கலாம். இடுப்பளவு மட்டும் தண்ணி வச்சு உட்கார்றது என்ன இதுக்குன்னா, பெண்களுக்கு வரக்கூடிய அந்த அந்த சுழற்சி, இருபத்தெட்டு நாளைக்கு வரக்கூடிய சுழற்சி வந்து சரியாக அமையும். அதே மாதிரி எவ்வளவு உடம்பு ஹீட்டாக இருந்தாலும் அந்த வயிற்று பகுதி தான் முதல்ல பாதிக்கும். அந்த வயிற்று பகுதி வந்து குளிர்ச்சி அடைஞ்சிரும்.
இடுப்பு குளியல், முதுகுத்தண்டு குளியல். அந்த தொட்டி குளியலுக்கு உண்டானதுலேயே முதுகுத்தண்டு குளியல்னா அரை தொட்டி மட்டும் தண்ணியை வச்சு அந்த முதுகுத்தண்டு மட்டும் நனையக்கூடிய அளவுக்கு அதில் உட்காந்துருந்தோம்னா சரி, எல்லா நரம்புகளும் முதுகுத்தண்டு வழியாக தான் உள்ளே போகும், வெளியே வரும். அதனால் அந்த முதுகுத்தண்டு வந்து நல்லா குளிர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னா சரி, எல்லா நரம்புகளும் வந்து நல்லா ஒர்க் பண்ணும், வேலை பார்க்கும்.
அதுக்குன்னு தொட்டி எதுவும் போட்டுருக்காங்க.
அதுக்குன்னு தொட்டி இருக்குது, அதுக்குன்னு கொஞ்சம் உயரம் குறைஞ்ச தொட்டியும் இருக்குது. இந்த இதுக்குன்னு சொல்லி இந்த தொட்டி குளியலுக்குன்னு சொல்லி சொல்லி கொஞ்சம் உயரம் கூடின தொட்டியும் இருக்குது. அதை வந்து நம்ம எது தேவையோ நம்ம அதுக்கு தகுந்தாப்புல வாங்கிக்கலாம்.
ஓ, புத்தக கடையில் கேளுங்க, இல்லாட்டி ஆடுதுறைக்காரருக்கு ஆன் பண்ணி
என்ன ஆடுதுறையில் ஆடுதுறை காட்ட ஃபோன் பண்ணி நேற்று வந்தவர்கிட்ட கேட்டிங்கன்னா சரி, அவர் கரெக்டாக சொல்லிடுவார்.
அவருக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸில்
அவருக்கு அங்கே எல்லாமே
இல்லை, இங்கே இங்கேயே காந்தி மினிஸ்டர்ல நான் வாங்கினேன்.
வந்துடும்.
இங்கே இங்கேயே காந்தி மினிஸ்டர்ல நான்
ஆ,
இங்கே வந்து இங்கே ஒரு தடவை
வாங்கினேன்.
எங்கே
வச்சுருந்தாங்க, இங்கே ஒரு தடவை வச்சுருந்தாங்க, இங்கே
ஆ, இங்கேயே நான் வாங்கினேன்.
இங்கே வச்சிருக்காங்கல்ல, அப்படின்னா இங்கே வாங்கி.
வச்சுருந்தாங்க.
இங்கே கேட்டாலும் வாங்கினேன்.
இந்த ஆடுதுறை முகாமில் போய் கலந்துக்கிட்டீங்கன்னா சரி, அந்த இயற்கை மருத்துவம் சம்பந்தமான எல்லாமே அத்துப்படி ஆயிரும். அவ்வளவு விவரங்கள் வந்து அங்கே வந்து சொல்லுவாங்க, நம்ம தெரிஞ்சுக்கலாம், எல்லா விவரங்களும் நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஆடுதுறை முகாம் தான் தமிழ்நாட்டிலே இருக்கிறதுல ரொம்ப பெஸ்ட்டு. ஒரு வாரம் நடக்கும். நாளைக்கு உண்ணாவிரதம்னு சொல்லி சொல்லுவார், ஆனால் போட மாட்டார். உண்ணாவிரதம் கிடையாது, நாளைக்கு கிடையாது. அந்த உண்ணாவிரதம் சம்பந்தமாக எல்லாத்தையும் பேச வச்சுட்டு நம்ம உடம்பை வந்து தயார்படுத்த தயார் நிலைக்கு கொண்டாந்துருவார். ஆ மறுநாள் போடுவார். மறுநாள் போட்டால் அந்த உண்ணாவிரதத்தை எதிர்பார்த்து நம்ம உடம்பு இருக்கும்போது ஏகப்பட்ட நோய்கள் வந்து குணமாகும். உண்ணும் அதாவது உண்ண உணவிருந்தும் உடம்பின் நலன் கருதி உண்ணாமல் இருப்பது உண்ணாவிரதம். உண்ண உணவிருந்தும் உடம்பின் நலன் கருதி உண்ணாமல் இருப்பது உண்ணாவிரதம். அதை வந்து கரெக்டாகவே செயல்பாட்டில் கொண்டு வரவர் அந்த ஆடுதுறை தான். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அங்கே எதுவும் உங்களுக்கு அந்த ஏரியாக்காரங்க இல்லாட்டி அங்கே போகக்கூடிய அளவுக்கு அந்த வெக்கேஷன் டயத்தில் மே மாதம் தான் நடத்துவார். அதில் போய் கலந்துக்கிட்டாச்சுன்னா சரி, இங்கே நோட்டீஸும் வரும், எனக்கும் வரும்.
ராஜபாளையத்தில்
ராஜபாளையத்தை காட்டிலும் ஆடுதுறை ரொம்ப பெஸ்ட்டு. ராஜபாளையம் கொஞ்சம் முரட்டு வைத்தியம்னு சொல்லி சொல்லலாம். அங்கே அந்த ஃபாஸ்டிங் வந்து கொஞ்சம் மூணு நாள் போட்டுருவாங்க. ஆறு நாள் முகாம்னா சரி, மூணு நாள் ஃபாஸ்டிங் போட்டுருவாங்க.
மூணு நாள் முகாமில் வரலாமா?
ரெண்டரை நாள், ரெண்டரை நாள்.
மூணு நாள் முகாமில் ஒரு நாள் ஃபாஸ்டிங் போட்டுருவாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். அப்புறம் முதுகுத்தண்டு குளியல். அந்த முதுகுத்தண்டு வழியாக தான் எல்லா நரம்புகளும் போகுது வருது. அதனால் அந்த இதில் வந்து ஐயா நரம்புகள் வந்து குளிர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னா ரத்த ஓட்டத்தை வந்து கிளியர் பண்ணும். தண்ணிக்கும் ரத்தத்துக்கும் சம்பந்தம் உண்டு. ஆடுதுறைக்காரரை எங்கள் ஊரில் முகாம் நடத்துறதுக்கு ஒரு கூப்பிட்டுருந்தேன். அவர் ராமலிங்கத்தை வந்தார். வரும்போது பஸ்ஸில் அப்படியே ஒரு பக்கமாக சாஞ்சுக்கிட்டே வந்ததில் ஒரு பக்கத்து கை வந்து ஒரு மாதிரியாக சோகை பிடிச்ச மாதிரி ஆகி போச்சு. தொட்டி இருக்கான்னு கேட்டார். இருக்கியா, குளியலுக்கு உடனே ரெடி பண்ணுங்க அப்படின்ன உடனே அந்த தொட்டி குளியலில் போய் உட்கார்ந்த உடனே அந்த கை வந்து சரியாக போச்சு. அந்த சோகை பிடிச்சது மாதிரி இருந்தது சரியாக போச்சு. அந்த இரத்த ஓட்டத்தை வந்து தண்ணிக்குள்ளே உட்கார்ந்த உடனே என்ன பண்ணுதுன்னா, ரத்தத்துக்கும் தண்ணிக்கும் சம்பந்தம் உண்டு. அந்த இரத்த ஓட்டத்தை வந்து சீர்படுத்திடும். சீர்படுத்தின உடனே உடம்பு வந்து அந்நியாரமே சரியாக போயிடும். லேசான வலி இதுக்கு போய்கிட்டு கையை சோகை பிடிச்சிருச்சுன்னு சொல்லி டாக்டர்கிட்ட நின்னோம்னா சரி ஆயிரக்கணக்கில் புடுங்கிட்டு விடுவேன்.
கால் சூப்புக்கிற தண்ணி கால் தண்ணி சூப்புக்கா லைட்டாக தண்ணி வச்சு.
என்னம்மா? ஆமாம், அதுக்கு காலுக்கும் அந்த மாதிரி தான். கால் அதே மாதிரி சோ இது பிடிச்சிக்கிடுச்சுனாலும் சரி, ஒரு வாளியில் சுடு தண்ணி, ஒரு வாளியில் ஐஸ் வாட்டர், இதை ரெண்டையும் மாற்றி மாற்றி நம்ம காலை வச்சோம்னா சரி அந்த இரத்த ஓட்டம் வந்து சீராயிரும். அந்த காத பாதத்தில் உள்ள எரிச்சலும் சேர்ந்து குணமாயிரும். பாத எரிச்சல்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அதுவும் சேர்ந்து ஒரு வாளியில் சுடு தண்ணி, ஒரு வாளியில் ஐஸ் வாட்டர், அதை மாற்றி மாற்றி இந்த காலுக்கும் இந்த காலுக்கும் அந்த வாளியை மாற்றி மாற்றி வச்சோம்னா சரி அந்த இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தி காலும் நல்லா வந்துடும். அப்புறம் முதுகுத்தண்டு குளியல் சரியாக போச்சு. அருவி குளியல், இப்போ குற்றால சீசன். எத்தனை பேர் குற்றாலம் போயிட்டு வந்திருக்கீங்க? நான் போயிட்டு வந்துட்டேன். நான் போயிருக்கும்போது ஆஃப் சீசன் முத நாள் எல்லா அருவிலையும் குளிச்சாச்சு. மறுநாள் பார்த்தா ஓவர் சீசன், எந்த அருவிலையும் குளிக்க விடலை. அந்நேரம் கேரளா பார்டருக்கு போய் அந்த கும்பாவுருட்டி அணையிலையும் அப்புறம் இன்னொன்று பாலாறு பாலருவி அதுலேயும் போய் குளிச்சுட்டு வந்தாச்சு. பிரமாதமாக இருக்குது. அந்த அருவியில் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நமக்கு இருக்கிற சுறுசுறுப்பு இருக்கே, அது மூலிகைகள் கலந்து வரக்கூடிய அந்த தண்ணிக்கு குளிக்க குளிக்க ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. அதை அனுபவிக்கிறதுக்கெல்லாம் கொடுத்து வைக்கணும். அந்த நீர் சிகிச்சை அப்படிங்கிறத இது பூராமே வந்துடுது. அப்புறம் கடல் நீர் குளியல், கடல் போய் குளிக்கிறோம், திருச்செந்தூரில் குளிக்கிறோம், கன்னியாகுமரியில் குளிக்கிறோம், ராமேஸ்வரத்தில் குளிக்கிறோம். இந்த மாதிரி கடல் நீர் கடல் நீர் நம்ம குளிக்கக்கூடிய அளவுக்கு வசதி இருக்கிற இடத்துல பூராமே போய் குளிக்க போகும்போது என்ன ஆகுதுன்னா பஞ்சபூத சக்திகளும் ஒன்று சேருது. கடல் காற்று வீசுது, கடல் தண்ணியில குளிக்கிறோம், கடல் மணல்ல நடந்து போகிறோம், சூரிய ஒளி நம்ம மேலே படுது, வெட்ட வெளியில இருக்கோம். அப்படிங்கும்போது பிரமாதமான ஒரு லொக்கேஷன் கடல் நீரில் குளிக்கிறது. அந்த உப்பு தண்ணி நம்ம ரெண்டு தடவை குடிச்சிட்டு இது பண்ணும்போது உள்ளே இருக்கக்கூடிய டஸ்ட்டுகளும் வெளியேறிடும், உடம்புல இருக்கக்கூடிய புண்ணுகளும் ஆறிடும். உடம்புல என்ன புண்ணு இருந்தாலும் சரி கடலில் குளிச்சுட்டு வெளியே வாங்க, மறுநாள் பார்த்தீங்கன்னா சரி பக்கு வச்சிருக்கோம். அந்த இறந்து போன செல்லுகள்லாம் பக்காகி போய் ரொம்ப வேகமாக அந்த புண்ணு வந்து குணமாயிரும். என்ன நோய் இருந்தாலுமே ஓரளவுக்கு கடல் தண்ணீரை குளித்த உடனே குணமாயிரும். கடல் நீரில் குளிக்கிறது. இதை குளித்து பார்த்தவங்களுக்கு அது உடனடியாக இப்போ நீங்கள் அதை வந்து அனுபவிக்காட்டாலும் அதை கொஞ்சம் உணர்ந்து பார்த்தீங்கன்னா சரி, அதுலேயே நல்லா தெரியும். அப்புறம் ஆற்றுக்குளியல். ஆற்றுக்குளியல்னா கங்கை ஆறு, காவிரி ஆறு, இந்த இதுதான் யமுனா, இந்த மாதிரி ஆற்றுக்குளியலில் வந்து ஓடுற தண்ணியில் குளிக்கிறது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஃபில்ட்ரு பண்ணி தான் வரும். இங்கே நம்ம கிட்ட வந்ததுக்கப்புறம் எப்படி எப்படி இருக்குமோ, ஃபில்ட்ரு பண்ணி அந்த மணலில் பாஞ்சி வரக்கூடிய ஆற்று நீரில் குளிக்கிறது அது ரொம்ப சுகமான ஒரு அனுபவம். நான் குளிச்சிருக்கேன். ஆற்றுக்கெல்லாம் போவேன், போய் ஆல்ட்டு பண்ணுவேன் ஒரு நாள். மறுநாள் ஆற்றுல போய் குளிக்கிறதுக்காண்டி கூப்பிட்டு போவாங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்கும் ஆற்று குளியல். எல்லாமே நீர் சிகிச்சையோடு சேர்ந்தது தான். அப்புறம் தீர்த்த குளியல். தீர்த்த குளியல்ங்கிறது அந்த தீர்த்தத்தில் குளித்தா நல்லது, இந்த தீர்த்தத்தில் குளித்தா நல்லது அப்படிங்கும்போது அந்த வகையில் ராமேஸ்வரம் கோயிலில் ஒரு அக்னி தீர்த்தங்கள் உள்பட ஒரு இருபத்தி எட்டா இருக்கு, இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு தீர்த்தங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ
பன்னெண்டு தீர்த்தம் தான் குளிக்க விட்டாங்க.
எல்லா அந்த தீர்த்தங்களில் குளிக்க குளிக்க அந்த அந்த பாவ புண்ணியங்கள், நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாப்புல அந்த தீர்த்தங்களில் குளிக்க குளிக்க பாவங்கள் வந்து தொலைஞ்சிருது அப்படிங்கிற ஒரு ஆன்மீக சிந்தனைக்கு நல்ல ஒரு விருந்தாக இருக்கிறது அந்த தீர்த்த குளியல்கள். அதுக்கப்புறம் சினிமாக்களில் பார்த்துருப்பீங்க, அடடா அடடா அடமலடா அப்படின்னு சொல்லி அந்த மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கோம், மழை நீர் குளியல். அந்த ரெண்டு பேரும் ஜோடியாக இருந்து ஆடுவாங்க. திடீர்னு மழை நின்று போகும், ஆட்டமும் நின்று போகும். அதுக்கப்புறம் பழையபடி மழை விழுந்த உடனே பழையபடி ஒரு ஆனந்த குளியல். அந்த மழைக்கு ஒரு ஆனந்தமாக இருக்கும். சின்ன பிள்ளைகளை விளையாட விட்டாச்சுன்னா சரி, ரொம்ப ஆனந்தமாக விளையாடுங்க, நல்லா இருக்கும். அந்த மழை நீர் குளியலை ரசிக்கணும், அது ரொம்ப நல்ல இது. அதுக்கப்புறம் லாஸ்டில் சுனை நீர். சுனை நீர் வந்து இப்போ எங்கனிக்கல ஊட்டி சுனை நீர் அப்படிங்கிறது எங்கனிக்கல இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அழகர் கோயில், அழகர் கோயில்.
திரு அழகர் கோயில் மலையில் இருக்கிறது. அது என்ன பேர்?
நூபுரா கங்கை.
நூபுர கங்கை, அது ஒன்று. திருப்பரங்குன்றத்தில் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு மேலே அது ஒரு சுனை. அப்புறம் சதுரகிரி சுந்தரமகாலிங்க கோயிலில் அது ஒரு சுனை. இந்த ஆமாம் இந்த மாதிரி ஏகப்பட்ட சுனை நீர். அந்த இதையும் நம்ம குடிக்கவும் செய்யலாம், தலையிலையும் வச்சுக்கலாம், அந்த மாதிரி சுனை நீரில் வரக்கூடிய நீரை வந்து இன்னைக்கு காலையில தான் ஒருத்தர் சொன்னார், நேரடியாக நம்ம வந்து குளிக்கக்கூடாது, ஒரு வாளியில் பிடிச்சிட்டு வந்து அதுக்கப்புறமா தனியாக வச்சு குளித்தோம்னா அதில் வந்து பிரயோஜனங்கள் உண்டு. அப்படியே அது வந்து அது ஒரு பிரபலமான ஸ்தலங்கள், அது வந்து அதில் இருந்து வரக்கூடிய அந்த சுனை நீரை சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வர்றது மாதிரி ஒரு ஐதீகம். அப்படிங்கும்போது அதை வந்து நேரடியாக நம்ம வந்து உபயோகிக்கக்கூடாது. அதை ஒரு வாளிலேயோ இதுலையாவது பிடிச்சிட்டு வந்து தனியாக வச்சு குளிக்கலாம், வச்சுக்கலாம், என்ன வேணாலும் இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி இன்னைக்கு காலையில தான் ஒருத்தர் வந்து அந்த சுனை நீரை பற்றி சொன்னார். இந்த மாதிரி நீர் சிகிச்சைகள் சிகிச்சைகளில் இத்தனை இது வந்து வருது. அதுக்கப்புறம் நீரை வந்து இது நீரை வந்து நீராகவே உபயோகிக்கக்கூடிய நீர் சிகிச்சைகள். அதுக்கப்புறம் வந்து கட்டியாகவும் உபயோகிக்கலாம் தண்ணியை. அந்த கட்டியாக உபயோகிக்கிறது வந்து பனிக்கட்டியா, ஐஸ் கட்டியா ஃப்ரிட்ஜிலேயோ இதுலேயோ வச்சு வைக்கும்போது வச்சு அதை வந்து உபயோகிக்கலாம். ஒரு சில நோய்களுக்கு இப்போ ரத்தக்கட்டு கீழே அடி விழுந்துருச்சு, ஊமக்காயமாக பட்டிருக்கு. ஊமக்காயமாக பட்ட உடனே நம்ம என்ன செய்வோம்னா ரத்தக்கட்டு துணியை வாங்கி ஒட்டுவோம். வேண்டியதில்லை. உடனடியாக ஒரு ஐஸ் கட்டியை எடுத்து அந்த இடத்துல வச்சு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அது இருக்கக்கூடிய அடிபட்ட இதை பொறுத்து அரை மணி நேரம் வரைக்கும் நம்ம அந்த இடத்துல வச்சுக்கிட்டே இருந்தோம்னா சரி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரத்தத்துக்கும் தண்ணிக்கும் சம்மந்தம் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த ஐஸ் கட்டியை வச்ச உடனே அது பூராமே ரொட்டேஷன் ஆகி சீக்கிரமாக குணமாயிரும். ஒரு ரெண்டு மூணு தடவை அந்த இன்னொன்று அந்த ஐஸ் கட்டியை அந்த ஊமையடி பட்ட இடத்துல நம்ம வச்சு தேய்க்கும் போது தேய்ச்சிக்கிட்டே இருக்கும்போது அந்த அடிபட்ட இடத்துல மட்டும் நெரு நெருங்கும், மற்ற இடத்துல லேசாக வழுக்கிக்கிட்டு போகும். அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், அடிபட்ட இடத்துல நெரு நெருங்கும், அதை மற்ற இடத்துல வைக்கும்போது வழுக்கிக்கிட்டு போகும். அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் வரைக்கும் வைக்க வைக்க அந்த இரத்த கட்டு உடனடியாக குணமாகும். அப்புறம் எங்கள் உங்கள் ஊரில் ஒரு மெடிக்கல் ஷாப்புக்காரருக்கு அவரோட சிஸ்டருக்கு கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் இயற்கை வைத்தியத்தில் கொஞ்சம் ஈடுபாடு. ரெண்டு நாள் கழிச்சும் ரத்தப்போக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ரத்தப்போக்கு இருந்துக்கிட்டே இருந்த உடனே அது ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு பிரியம் இல்லை. உடனே என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு, அதை நிப்பாட்டுறதுக்கு வழி என்னன்னு சொல்லி. உடனடியாக அடி வயிற்றுல ஐஸ் கட்டியை வைங்க, ஐஸ் கட்டியை வச்சு வச்சு இது பண்ண பண்ண அந்த ரத்தப்போக்கு வந்து உடனே அரெஸ்ட் ஆயிடும்.
டெய்லி ஒரு ரெண்டு மூணு தடவை வச்சாச்சுன்னா சரி, உடனடியாக அரெஸ்ட் ஆயிடும். அதை வந்து கட்டியாக உபயோகிக்கிறதுக்கு உண்டான முறைகளில் இது ஒன்று. எவ்வளவு ரத்தம் வந்துச்சுனாலும் சரி, காயம்பட்டு ரத்தம் வந்துச்சுனாலும் அந்த இடத்துல ஐஸ் கட்டியை வச்ச உடனே உடனடியாக அந்த ரத்தப்போக்கு வந்து நின்றும். உடம்புலையும் எனக்குல எதையாவது காயம் பட்டுருச்சுனாலும் ஐஸ் கட்டியை வச்ச உடனே நின்றும். அப்புறம் எந்த பொருளும் கெட்டு போகாமல் இருக்க இருக்கவே இருக்கு சவப்பெட்டி, ஐஸ் பெட்டி, சவப்பெட்டி இல்லை ஐஸ் பெட்டி. அதுக்கும் அந்த தண்ணி தான் ஐஸ் பாக்ஸ் இருக்கு. இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க சூடாகவும் குளிர்ச்சியாகவும் மாறி மாறி நம்ம செஞ்சோம்னா சரி, இரத்த ஓட்டம் வந்து நல்லா கிளியர் ஆகிரும். அதுக்கப்புறம் இன்னொன்று, இப்போ கட்டியாக எப்படி உபயோகிக்கிறது அப்படிங்கிறத பற்றி அந்த நீர் சிகிச்சையில் இப்போ வந்து எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்க. இத்தனை முறையில் இதை வந்து இது பண்ணலாம். அப்புறம் நீரை வந்து மூணாவது முறையாக ஆவியாக உபயோகிக்கிறது எப்படி அப்படின்னா, இப்போ இன்னைக்கு சளி, இருமல், ஆஸ்துமா அப்படின்னு சொல்லி வருது, சீசனுக்கு தகுந்தாப்புல மூக்கு அடைக்குது, அந்த தலைவலி வருது. தலைவலி வந்துச்சுன்னா தலையில் நீர் கோர்த்துக்கிட்டா தலைவலி வரும். அந்த தலையில் இருக்கிற நீர் கட் நீர் கோவையை எப்படி வெளியேற்றுறது அப்படின்னா சரி, தண்ணியை நல்லா சுட வச்சு கொதிக்க கொதிக்க வச்சு அதில் துளசி, நொச்சி, வேம்பு, துளசி, நொச்சி, வேம்பு இந்த மூணு இலைகளையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அதில் இருந்து வரக்கூடிய ஆவியை நம்ம தலைக்கு முக்காடு போட்டுக்கிட்டு நம்ம வாயை மூடிக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு மூக்கை மூக்கை உறிஞ்சோம்னா அந்த நுரையீரல் வழியா அந்த மூச்சு தலைக்கு போய் தலையில இருக்கக்கூடிய நீர் கட்டிய நீர் கோவையை உடனடியாக வேர்வை மூலமாக வெளியேறும். முகம் வந்து அப்படி வேர்த்துரும். நெத்தியில இருந்து முகம் வரைக்கும் தலை வரைக்கும் நல்லா வேர்த்துரும். நல்லா வேர்க்க வேர்க்க தலையில இருக்க நீர் கோவை வந்து போயிடும், வேர்வை மூலமாக வெளியே வந்துடும். வெளியே வந்ததுக்கப்புறம் நமக்கு உடனடியாக அந்த எவ்வளவுதான் கடுமையான தலைவலி இருந்தாலும் சரி, எவ்வளவு கடுமையான ஒரு நீர் கோவைனால வரக்கூடிய ஒற்றை தலைவலி அது இதுன்னு சொல்லி என்ன ஒரு தலைவலி இருந்தாலும் சரி, ஒரு ஒரு நிமிஷத்துல குணமாயிரும். இது வந்து ஒரு நீரை வந்து ஆவியாக உபயோகிக்கக்கூடிய முறைகளில் இது ஒன்று. அதே மாதிரி சுடுதண்ணியை வச்சு ஒத்தனம் கொடுத்தாலும் எந்த இடத்துலையாவது வலி இருந்ததுன்னா, உடம்புல வலி இருந்ததுன்னா சுடுதண்ணியில் உப்பை வச்சு ஒத்தனம் கொடுத்தாலும் சரியாக போயிடும். எந்த இடத்துல வலி இருந்தாலும், இந்த மூட்டு வலிக்கு, அப்புறம் கை வலி, கால் வலி, இந்த இதில் இந்த சுடுதண்ணியை வச்சு உப்பை வச்சு ஒத்தனம் கொடுத்தாலும் அது வந்து சரியாக போயிடும். அதுக்கப்புறம் நீராவி குளியல் நாங்கள் வந்து அங்கே அருப்புக்கோட்டையில் வச்சு நடத்திக்கிட்டு வர்றோம். இங்கே மதுரையிலையும் ஒன்றரை இடத்துல இருக்குது. அந்த நீராவி குளியலில் வந்து ஆவியாக உபயோகிக்கிற தண்ணி, அந்த ஆவிதான் தண்ணியை சுட வச்சு வரக்கூடிய ஆவிதான் நம்ம உடம்புல வந்து பட்டு நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வெளியேற்றும். இதில் வந்து நீராவி குளியல் வந்து எப்படின்னா, ஒரு பெட்டிக்குள்ளே உட்கார வச்சிருவோம் அந்த நோயாளியை. இல்லை உடம்பு நல்லா உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய டஸ்டெல்லாம் வெளியேறணும் அப்படின்னு நினச்சா அந்த நீராவி குளியலுக்கு வந்துட்டீங்கன்னா சரி, உடனடியாக சுறுசுறுப்பும் கிடைக்கும். உடம்புக்குள்ளே உள்ளுறுப்புகளை சுற்றி இருக்கக்கூடிய துர்நீரும் உடனடியாக வெளியேறும். ஒரு குக்கரில் தண்ணியை வச்சு அடுப்பை மூட்டி விட்டு அந்த குக்கருக்குள்ளேயும் அந்த தண்ணிக்குள்ளே என்னென்ன மூலிகைகள் நம்ம சேர்க்கணும்னு நினைக்கிறோமோ அவ்வளவும் சேர்த்துக்கலாம். வேப்பலை, குப்பைமேனி இலை, கரிசலாங்கண்ணி, கீழ்வா நெல்லி, எலுமிச்சம்பழம் சாறு, எலுமிச்சம்பழம் இலை, யூகலிப்டஸ் இலை, கஸ்தூரி மஞ்சள், யூகலிப்டஸ் தைலம், இதையெல்லாம் அதுக்குள்ளே ஊற்றி கொதிக்க விடுறது. கொதிக்க விட்டு அந்த குண்டு போடுற இடத்துல ஒரு ஓஸ் பைப்பை சொருகி அதில் இருந்து வரக்கூடிய ஆவியை வந்து இந்த பெட்டிக்குள்ளே விட்டுருவோம். ஆள் உட்கார்ந்து இருக்கிற பெட்டிக்குள்ளே பெட்டிக்கை வந்து கவர் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு அமைப்பு. அதில் தலை மட்டும்தான் வெளியே தெரியும், கழுத்துல இருந்து தலை மட்டும்தான் வெளியே தெரியும். அந்த க தலைக்கும் ஒரு ஈர துண்டை போட்டு போர்த்திடுவோம். போர்த்தினதுக்கப்புறம் அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஆவி, அந்த குக்கரில் இருந்து வெளியே வரக்கூடிய அந்த ஓஸ் பைப் மூலமாக வெளியே வரக்கூடிய ஆவி வந்து நம்ம உடம்புல அப்படியே கப்பு கப்புன்னு அடைக்கும் அடைக்கும் அடிக்கும். அடிக்க அடிக்க அந்த ஆவி நம்ம உடம்புல பட்டு பட்டு என்ன ஆகுது அப்படின்னா சரி, நம்ம உடம்புல உள்ள இரத்த குழாய்களை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டும், விரியவடை விரிவடைய வைக்கும். விரிவடைய வைக்கும்போது இரத்த குழாயில அடைச்சிருக்கிற அடைப்புகள் அவ்வளவும் வெளியேறும். அந்த அடைப்புகள்னா கொழுப்பு, என்னென்ன டாக்ஸின்ஸ் இருக்கோ, one of the powerful treatment to eliminate toxins out of the body. இந்த நீராவி குளியல்ல இது ஒன்று ரொம்ப பெஸ்ட்டு. எந்த ஒரு இப்போ இது அந்த இரத்த குழாயில் அடைச்சிருக்கு, இந்த இரத்த குழாயில் அடைச்சிருக்கு, அங்கனிக்கல ஆஞ்சியோ பண்ணணும், இங்கனிக்கல ஆஞ்சியோ பண்ணணும், இத்தனை அடப்பு இருக்கு அப்படிம்பாங்க. ஒரு தடவை நீராவி குளியலுக்கு வந்துட்டு வந்தாச்சுன்னா சரி, எந்த இரத்த குழாயில் அடப்பு இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷத்தில் குடிங்கிட்டு வெளியே போயிடும். நம்மளுடைய உடம்புனுடைய திறமையை பொறுத்து நம்ம அடிக்கடி ரெண்டு நாளைக்கு ஒருக்கா, மூணு நாளைக்கு ஒருக்கா, ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா செஞ்சோம்னா சரி, அந்த ஒரு இரத்த குழாயில இருக்கக்கூடிய அடப்பெல்லாம் ஒரு நிமிஷத்துல எடுத்துரும்.
பிபி வந்தவங்க போட்டுக்கலாம், இருதய நோய் உள்ளவங்க போட்டுக்கலாம். பின்னாடி அந்த இது வராமல் இருக்கணும்னா நம்மளுடைய உணவு முறையை மாற்றிட்டோம்னா சரி, சரியா போயிடும். அதில் இந்த இருதய நோய் வந்தவங்க சின்ன வெங்காயம் சாப்பிட சாப்பிட அந்த இரத்த குழாயில் இருக்கக்கூடிய வெங்காயத்தில் இருக்கக்கூடிய காரத்தன்மை இரத்த குழாயில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மையை கரைச்சி விட்டுரும், கரைச்சி வெளியே தள்ளிடும். ரொம்ப லேசான வழி, எத்தனையோ முறைகள் இருக்கு. எல்லா இதுக்குமே தீர்வுங்கிறது உண்டு இந்த இயற்கை மருத்துவத்தில். இது தெரியாம ஆஸ்பத்திரியில் போய் வரிசையில் நின்று பணத்தையும் நேரத்தையும் உடம்பையும் வந்து கெடுத்துக்கிறோம். அது வந்து வேண்டியதே கிடையாது. இந்த இயற்கை மருத்துவத்தில் எல்லாத்துக்கும் தீர்வு உண்டு. அதை காட்டிலும் வேகமாகவும் இருக்கும், நல்லாவும் குணமாகிடும், அடுத்து வரவிடாமையும் தடுக்கும். அந்த அளவுக்கு இந்த இயற்கை மருத்துவம், இயற்கை உணவுகள் சார்ந்த இயற்கை மருத்துவம், யோகா, மெடிடேஷன், இதில் அவ்வளவு நன்மைகள் இருக்கு. அதில் இந்த நீர் சிகிச்சை வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி
சந்தேகம் இருந்தா கேட்க சந்தேகம் இருந்தா கேட்க.
ஆ ஐயா, அது அங்கே வந்து உங்கள்கிட்ட வந்து அப்படி குளித்தோம்னா காசு ரூபாயா இல்லை எவ்வளோ ரூபாயா ஒரு ட்ரிப்புக்கு?
சந்தேகம் இருந்தால் கேளுங்க. இன்னொன்று லேசான, ஆமாம், இரநூறுவா ஒரு ட்ரிப்புக்கு. நூற்றம்பது ரூபா வச்சுருந்தேன்.
ஐயா, அந்த பாக்ஸ் எப்படிங்கய்யா?
ஆ.
என்னம்மா?
நீராவி குளியலுக்குரிய பாக்ஸ்.